அனைவருக்கும் நமஸ்காரம். நம்ம Srigokulam சேனலில் இன்றைக்கி குரோதி வருடம் ஆடி மாதம் மீன ராசி மற்றும் மீன லக்னக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை இந்த சூரிய பயிற்சியினால் சூரிய பகவான் தரப்போகிறார் அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. ஆடி மாதம் அப்படிங்கிறது பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை பதினேழாம் தேதி அன்னைக்கு ஆரம்பிக்குது. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரைக்கும் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது இருந்துட்டு வருது. ஸோ அந்த காலம் வரைக்கும் சூரிய பகவான் கடகத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்களுக்கு சூரிய பகவான் எப்படிப்பட்டவர்னு பார்த்தோம்னா ஆறு கூடியவர், அதாவது ஆறாம் வீட்டுடைய அதிபதியாக சூரிய பகவான் உங்களுக்கு இருந்துட்டு வராரு. அவர் ஐந்தாவது வீட்டுக்கு இப்போ வந்து நான்காம் வீட்டிலிருந்து ஐந்தாம் வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார். இந்த ஆறாம் அதிபதி சூரிய பகவான் ஐந்தாம் வீட்டுக்கு போகிறதுனால எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆறாம் வீடு அப்படின்னா ருணரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு இடம் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த நெகட்டிவ் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை ஐந்தாம் வீட்டுக்கு சூரிய பயிற்சி ஆகிறார் அப்படின்றதுனால அந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உபதிரவங்கள் உங்களை விட்டு விலகு விலகி போகும். இப்போ உதாரணத்துக்கு ருணம், ருணம் அப்படின்னா கடன். ஸோ இந்த டைமில் உங்களுக்கு கடன் முடிக்கிற ஒரு நேரமாக இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு ஒரு லோன் போயிட்டுருக்கு, இஎம்ஐ போயிட்டுருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து ப்ரீ க்ளோஸ் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இந்த நேரம் இருக்கும். இல்லை வெளியே கடன் வாங்கியிருக்கீங்கன்னா அந்த கடன் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாக நீங்கள் முடிக்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக பிளான் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. இந்த டைம் நீங்கள் அதை கரெக்டாக பிளான் பண்ண மாதிரி முடிப்பீங்க. ஸோ இந்த அமைப்பு வந்து இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. அடுத்தது ரோகம். இது வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது உடம்பு ரீதியான தோஷங்களோ இல்லை ரோகங்களோ இருந்துட்டு வருது அப்படின்னா அந்த ரோகம் அப்படிங்கிறது ஐந்தாம் வீட்டுக்கு சூரிய பகவான் பயிற்சி ஆகிறாருன்றதுனால அந்த ரோகங்கள் எல்லாமே உங்களை விட்டு விலகிவிடும். அடுத்தது சத்ரு. உங்களுக்கு தேவையில்லாத எதிரிகள் நிறையா பேர் இருப்பாங்க. ஆக்சுவலாக இது என்ன ரீசன் அப்படின்னா, உங்களுக்கு நார்மலாகவே உங்களுடைய ஜென்ம ராசியிலிருந்து ஆறு கூடியவன் சூரிய பகவான். ஸோ சூரியனை பேஸ் பண்ணி உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே வந்து ப்ரெடிக்ஷன் சொல்லிடலாம். அப்படி பார்க்கும்போது உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய வீட்டிலே சூரியன் இருந்திருந்தாலோ, இல்லை நீங்கள் ஆடி மாதம் பிறந்து மீன ராசிக்காரர்களாக இருந்திருந்தாலோ உங்களுக்கு வந்து அதீதமான சத்துருக்கள் அப்படிங்கிறது இருந்துட்டு வந்திருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து இந்த மாதம் கொஞ்சம் கூல் டவுன் ஆவாங்க. ஏன்னா உங்களுடைய ராசி பிரகாரம் சத்துருக்கள் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. கடைசி வரைக்கும் நீங்கள் அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்லேயே தான் இருந்துட்டு வருவீங்க. பட் ஆனால் இந்த மாதிரியான சூரிய பயிற்சி உங்களுக்கு கேந்திர திரிகோணத்தில் போகும்போது அந்த சத்ரு உபதிரவங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியான முறையில் இருக்கப்படும். ஸோ இது எல்லாமே இந்த ஆடி மாதத்துடைய ஆறாம் வீட்டுடைய காம்பினேஷனில் இருக்கக்கூடிய ஒரு பலன். அடுத்தது ஐந்தாம் வீட்டுக்கு சூரிய பகவான் பயிற்சி அப்படின்றதுனால நீங்கள் வந்து இந்த மாதம் ஒரு புண்ணியத்தை செய்யக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு அமையும். அடுத்தது நீங்கள் வந்து குழந்தை இல்லாத தம்பதியாக இருந்துட்டு வரீங்க அப்படின்னா இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு குழந்தை நிற்பதற்கான ஒரு விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். அடுத்தது குழந்தைங்களுக்கு, அதாவது ஒரு படிக்கிற குழந்தையா நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா, இல்லை உங்களுடைய குழந்தைங்க படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய கேரக்டர் வைஸ் ஒரு நல்ல பேரை அம்மா அப்பாவுக்கு வாங்கி தருவாங்க. அடுத்தது இந்த வயிறு சம்மந்தப்பட்ட வலிகள் இல்லை வயிறு சம்மந்தப்பட்ட தோஷங்கள் வந்து உங்கள் எல்லாருக்குமே வந்து இந்த மாதம் ஏற்படும். எதனாலனா சூரிய பகவான் அப்படிங்கிறவர் ரொம்ப ஒரு சூடான ஒரு கிரகம். அவர் ஐந்தாம் வீட்டுக்கு வராருன்றதுனால இந்த வயிறு சம்மந்தப்பட்ட உபதிரவங்கள் பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதீத முறையில் வந்து காணப்படும். அதனால் கொஞ்சம் உங்களுடைய ஹெல்த்தில் நீங்கள் கேர் பண்ணிக்கிறது இந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப ஒரு உத்தமமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. அடுத்தது சூரிய பகவான் உங்களுடைய ஐந்தாம் வீட்டிலிருந்து பதினொன்றாம் வீட்டை ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு. ஸோ பதினொன்றாம் வீடு அப்படிங்கிறது வந்து உங்களுடைய வருமானத்தை சொல்லக்கூடிய ஒரு வீடு, உங்களுடைய நண்பர்களை பற்றி சொல்லக்கூடிய ஒரு வீடு அப்படிங்கிறதுனால இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லத்தனமான நல் நல்ல முறையில் வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். அடுத்தது உங்களுடைய நண்பர்கள் மூலியமாக உங்களுக்கு நிறையா நல்ல விஷயங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு நடக்கும். அடுத்தது இந்த மாதம் வந்து உங்ககிட்ட இருக்கிற அன்வான்டான ஆசைகள், அதாவது தேவையில்லாத ஆசைகள் அப்படிங்கிறதும் கூட உங்களுக்கு நடக்கும். ஆமாம், பொதுவாக ஆசைகள் நடக்கும் அப்படிங்கிறத விட உங்களுக்கு அந்த ஆசை வந்து எப்பயோ நீங்கள் அதை நினச்சி அதை அனுபவித்து அதை வந்து விட்டுருப்பீங்க. பட் ஆனால் அது எல்லாமே இந்த மாதம் அப்படிங்கிறது திடீர்னு உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். இது நான் எப்போவோ நினச்சேனே, இப்போ எனக்கு நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ்லேயே வந்து நீங்கள் வந்து இருந்துட்டு வருவீங்க இந்த மாதம் அப்படிங்கிறது. ஸோ இந்த பதினொன்றாம் வீட்டை சூரிய பகவான் பார்க்குறாரு அப்படின்றதுனால அது கூடிய பலன் இது. அடுத்தது இந்த ஆடி மாதம் மீன ராசிக்காரர்களுக்கு ஏன் எண்பத்தி ஐந்து சதவீதம் ரொம்ப சாதகமான முறையில் இருந்துட்டு வருது. அதனால் இது நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி இன்னும் நீங்கள் மாற்றிக்கோங்க. உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கிற நவக்கிரக ஸ்தலமோ இல்லை சிவன் கோவிலில் நவக்கிரக இருக்கக்கூடிய சன்னிதானத்துலேயோ சூரிய பகவானுக்கு உங்கள் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துலேயோ இல்லை ஜென்ம வாரத்துலேயோ போயிட்டு ஜஸ்ட் ஒரு பூஜை இல்லை ஒரு அர்ச்சனை ஒரு அபிஷேகம் இது மாதிரி உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரியான பூஜைகள் பண்ணுறது ரொம்ப உத்தமமான விஷயமாக பார்க்கப்படும். அடுத்தது வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரம்.